அந்த காலகட்டத்தில் அந்த வழக்கில் குற்றவாளியாக இருந்த ஊம் பாபு என்று சொல்லக்கூடிய போத்தனூரை சேர்ந்த நபர், அவர் வந்து நீதிமன்றத்திலேயே நீதிபதி முன்னிலையில் சாட்சிகள் சொல்லும்போது அத்வானியை குறிவைத்து நடந்த தாக்குதல் வந்து தப்பிவிட்டது, நான் என்னைக்கு இருந்தாலும் இந்த வழக்கில் இருந்து வெளியே வந்தால் நான் வந்து கட்டாயமாக அத்வானியை கொல்லுவேன் அப்படின்னு சொல்லி வழக்கறிஞர்களையும் கூட முழுமையாக பரிசோதித்து விட்டு தான் காவல்துறை உள்ள அனுப்புவாங்க. அதை பின்னிட்டு விசேஷமாக சில அனுமதி பெற்று அந்த வழக்கு வந்து ஒரு ஓப்பன் கோர்ட்டு என்று சொல்ல அவங்க எல்லாமே எங்களுக்கு மலையாளம் மட்டும்தான் தெரியும், அதனால் குற்றப்பத்திரிகை கம்ப்ளீட்டாக எங்களுக்கு மலையாளத்தில் மொழிபெயர்ப்பு தரணும்னு சொல்லி அதுக்கு மேல்முறையீடு இந்த மாதிரி எல்லாம் போய் காலதாமதப்படுத்தினாங்க. நீதிபதிகள் இவங்களை பொறுத்தளவு அவங்களுக்கான அவங்க பின்புலம் என்ன, அவங்க குடும்பத்தோட சூழ்நிலை என்ன, அவங்க குழந்தைகள் எங்கே படிக்கிறாங்க, அந்த மாதிரிலாம் பார்த்துட்டு அவங்களை வந்து அச்சமூட்டும் வகையிலே அவங்க வந்து சவால் விடுத்த தருணங்களும் அந்த வழக்கில் பல நேரங்களில் நடந்திருக்கிறது. கோயம்புத்தூரில் 1997ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் போக்குவரத்து காவலர் செல்வராஜ் கொலை செய்யப்பட்டார். அதைத் தொடர்ந்து இஸ்லாமிய அடிப்படைவாத அமைப்பான அல்லுமாவைச் சேர்ந்தவர்கள் ஒட்டுமொத்தமாக சதி செய்து 1998ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி அன்றைய தினத்திலே உள்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற துணை பிரதமராகவும் இருந்த திரு லால்கிருஷ்ண அத்வானி அவர்கள் கோவை வருகையொட்டி தேர்தல் பிரச்சாரத்திற்காக ஆர்எஸ்புரம் தலைமை தபால் நிலையம் அருகிலே பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக ஒரு பெரிய பொள்ளாச்சி, மேட்டுப்பாளையம் மற்றும் அருகிலுள்ள கோவை மாவட்டத்தின் அருகிலுள்ள பல பகுதியிலிருந்து வரக்கூடிய தொண்டர்களுக்கு ஒரு பொதுக்கூட்ட நிகழ்ச்சியானது ஏற்பாடாகி இருந்தது. அந்த நிகழ்ச்சிக்காக அன்றைய தினத்திலே கோவையிலுக்கு அத்வானி வருவது சிறிது காலதாமதமானது. அந்த சரியாக 4 மணிக்கு அந்த நிகழ்ச்சி, பொதுக்கூட்ட நிகழ்ச்சி துவங்குவதாக இருந்தது. அவர் சிறிது காலதாமதமான நிலையில் அந்த பொதுக்கூட்டம் சரியாக துவங்கக்கூடிய நேரத்திலே கோயம்புத்தூரிலே பல இடங்களிலே குண்டு வெடிப்பானது நிகழ்ந்தது. குறிப்பாக 18 இடங்கள், 11 இடங்களிலே மிகப்பெரிய குண்டு வெடிப்பு. குறிப்பாக ரயில் நிலையம், ஆர்எஸ்புரம் பொதுக்கூட்ட மைதானம், அருகிலுள்ள ஐயங்கார் பேக்கரி மற்றும் காந்திபுரத்தில் உள்ள ராஜராஜேஸ்வரி டவர்ஸ், மருத்துவமனை, அரசு மருத்துவமனை போன்ற பல இடங்களிலே குண்டுவெடிப்பு நிகழ்ந்தது. அதைத் தொடர்ந்து காவல்துறையினர் பல்வேறு இடங்களிலே நடந்த குண்டுவெடிப்புகளை சம்பந்தப்பட்ட அல்லுமா தீவிரவாதிகளை கைது செய்து அதற்கான அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்தார்கள். எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் ஆக்ட், வெடிகுண்டு பயன்படுத்துவது, சட்டவிரோதமாக கூடுதல், அமைதியை சீர்குலைத்தல் என்ற பல பிரிவுகளின் கீழ் வழக்கு தொடர்ந்தார்கள். அந்த வழக்கு பல காவல் நிலையங்களைச் சேர்ந்ததாக இருந்ததால் என்னன்னா, அதில் தமிழ்நாடு அரசு காவல்துறையோடு சேர்ந்து அரசிதழில் வெளியிட்டு அந்த குண்டுவெடிப்பு சம்பந்தப்பட்ட அல்லுமா பயங்கரவாதிகளுக்காக வழக்கு நடத்துவதற்காக ஒரு தனியாக கோவை குண்டுவெடிப்பு நீதிமன்றம் என்ற ஒரு இதை அரசிதழில் வெளியிட்டு ஒரு புதிதாக ஒரு நீதிமன்றத்தை உருவாக்கினார்கள். அந்த நீதிமன்றத்திற்கான இடம் வந்து கோயம்புத்தூரில் மத்திய சிறை அருகிலே இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்திலே கோயம்புத்தூர் நூலக ஆணையத்தின் கீழ் இருந்த நூலக கட்டிடத்தை எடுத்து அதை ஒரு நீதிமன்றமாக வடிவமைத்து, ஏனெனில் அந்த கோவை குண்டுவெடிப்பு வழக்கில் 110 கைதிகளுக்கு மேலே இருந்ததுனால அந்த கோர்ட் ஹால் அவ்வளோ பெருசாக இருக்கணும், வழக்கறிஞர்கள் அவங்கள டிபெண்ட் பண்ணுறவங்க, அரசு தரப்பில் இருக்கக்கூடிய சாட்சிகளின் பாதுகாப்பு, இதையெல்லாம் பொறுத்து அங்கே கோவை குண்டுவெடிப்பு நீதிமன்றமானது நேரு ஸ்டேடியத்துக்கு அருகிலே சிறைக்கு அருகிலே இது உருவாக்கப்பட்டது. அதில் முதல் முதலாக அந்த குண்டுவெடிப்பு வழக்குகளை விசாரிப்பதற்காக நீதிபதியாக திரு தணிகாசலம் என்று நீதிபதி நியமிக்கப்பட்டார். அவர் பின்னாளில் வந்து சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசராக பதவி உயர்வு பெற்றார். அவர் இருந்த காலகட்டத்திலே அந்த வழக்கினுடைய கைதிகளின் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை பதிவதற்காக பல முயற்சிகள் செய்தும் அந்த வழக்கில் ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய கைதிகள் யாருமே அந்த நீதிமன்றத்திற்கு ஓரிருவர் யாரோ ஒருத்தர் ஆப்சண்ட் ஆகிறது, வராமல் தவிர்க்கிறது, அதுக்கு பல காரணங்களை குறிப்பிடுவது, உடம்புக்கு சரியில்லைன்னு சொல்கிறது, மற்ற காரணங்களை குறிப்பிட்டு அந்த குற்றச்சாட்டு பதிவாகாமே தொடர்ந்து இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு இது பிணை வேணும்னு சொல்லி அந்த நீதிமன்றத்தில் இது பண்ணாங்க. அவங்கெல்லாம் அந்த காலகட்டத்தில் இருந்த அரசும் அந்த தீவிரவாத அமைப்புகளுக்கு ஆதரவாக இருந்தால் அதை பெருசாக கருத்தில் கொள்ளாமல் இருந்தார்கள். அதை பின்னிட்டு அந்த நீதிபதி இங்கே கோயம்புத்தூரில் மாவட்ட நீதிபதியாக பணியமர்த்தப்பட்டு அந்த நீதிமன்றத்திற்கு செல்வம் என்ற மற்றொரு நீதிபதி நியமிக்கப்பட்டார். அந்த நீதிபதி அந்த கைதிகளை எல்லாத்தையும் கட்டாயமாக வரணும்னு சொல்லி உடல்நிலை சரியில்லாட்டியும் கூட சிறை ரொம்ப ஒரு 100 மீட்டர் தொலைவில் இருக்கனால அவங்கள அந்த கைதிகளை கொண்டு வந்து அவங்க மேலே குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டு விசாரணை துவங்கப்பட்டது. விசாரணை துவங்கப்பட்ட போதிருந்து அவங்களுக்கு வந்து எங்களுக்கு அவங்க வழக்கறிஞர்களை யாரும் நியமிக்காதனால அவங்களுக்காக இலவச சட்ட உதவி மையத்திலேருந்து அந்த நீதிபதி வழக்கறிஞர்கள் நியமித்த பொழுது அந்த இலவச சட்ட உதவி மையத்தில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் யாரும் அவ்வளவு அறிவார்ந்தவர்கள் கிடையாது என்பதற்காக குற்றவாளிகள் தரப்பில் அல்லுமா அமைப்பின் சார்பாக உயர்நீதிமன்றத்தை அணுகி அவங்களுக்கு யார் யார் ஏற்கனவே எந்த வழக்குகளை எந்த வழக்கறிஞர்கிட்ட வச்சாங்களோ அவங்களுக்கு விருப்பப்பட்ட வழக்கறிஞர்களை நாங்கள் நியமித்து கொள்ளவோம் என்று சொல்லி குறைந்தபட்சம் 10 ஆண்டுகளுக்கு மேலே பயிற்சி இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் பட்டியலை வாங்கி அங்கே நீதிமன்றத்தில் அவங்க தேவையான வழக்கறிஞர்களை வந்து நியமிச்சிட்டாங்க. அதில் குறிப்பாக இடதுசாரி அமைப்புகளைச் சேர்ந்த பாப்பா மோகன், திருமலை ராஜன் மற்றும் ஞானபாரதி, அப்புறம் இஸ்லாமிய சமுதாயத்தைச் சேர்ந்த சில வழக்கறிஞர் அபுபக்கர், இந்த மாதிரி பல வழக்கறிஞர்களை இது பண்ணாங்க. அதுக்கு அவங்களுக்கு நீதிமன்றத்தில் வந்து வழக்கறிஞர் கட்டணமாக ஒரு நாளுக்கு 10 ஆண்டுகளுக்கு கீழே பயிற்சி, 10 ஆண்டுகள் பயிற்சினா அவங்களுக்கு 1500 ரூபா, 15 ஆண்டுகளுக்கு மேலே ஸ்டாண்டிங் இருந்தால் அந்த அட்வொகேட்டுக்கு 2500 ரூபா, அந்த மாதிரி ஏற்பாடு பண்ணி அவங்க விசாரணையில் கலந்துட்டாங்க. தினந்தோறும் விசாரணை நடக்கும்போது அந்த விசாரணை பல்வேறு இது பண்ணும்போது அந்த காலகட்டத்தில் அந்த வழக்கில் குற்றவாளியாக இருந்த ஊம் பாபு என்று சொல்லக்கூடிய போத்தனூரை சேர்ந்த நபர், அவர் வந்து நீதிமன்றத்திலேயே நீதிபதி முன்னிலையில் சாட்சிகள் சொல்லும்போது அத்வானியை குறிவைத்து நடந்த தாக்குதல் வந்து தப்பிவிட்டது, நான் என்னைக்கு இருந்தாலும் இந்த வழக்கில் இருந்து வெளியே வந்தால் நான் வந்து கட்டாயமாக அத்வானியை கொல்லுவேன் அப்படின்னு சொல்லி இது பண்ணார். அது பல சர்ச்சைகளை ஏற்படுத்தியது. குறிப்பாக அந்த காலகட்டத்தில் அது ஒரு பரபரப்பான வழக்கு அப்படிங்கிறனால வெளியார்களை வந்து அனுமதிக்கலை, குறிப்பாக பத்திரிகை துறை யாரையுமே. ஏன்னா பாதுகாப்பு கருதி அந்த வழக்கில் வந்து உள்ளே போகக்கூடிய உள்ளே செல்லக்கூடிய வழக்கறிஞர்களையும் கூட முழுமையாக பரிசோதித்து விட்டு தான் காவல்துறை உள்ள அனுப்புவாங்க. அதை பின்னிட்டு விசேஷமாக சில அனுமதி பெற்று அந்த வழக்கு வந்து ஒரு ஓப்பன் கோர்ட்டு என்று சொல்லக்கூடிய வழக்கில் வந்து பொதுமக்கள் மற்றும் எல்லாமே பங்கேற்கலாம் என்ற ஒரு சூழ்நிலை சட்டப்படி இருக்கிறதுனால, அதனால் சில பத்திரிகையாளர்களை பதிவு பெற்ற பத்திரிகையாளர் சங்கத்தில் பதிவு பெற்றவர்கள் அனுமதித்தார்கள். அதுக்கப்புறம் அங்கே உள்ள நடக்கிற விவரங்கள் வந்து வெளியே போகும் அப்படிங்கிறனால அங்கே இருக்கக்கூடிய அந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அவங்க ஒரு எல்லை மீறாத ஒரு சூழ்நிலை நடந்தது. அது மாதிரி வழக்கு நடந்துட்டு இருந்தது. அதுக்கு பல காலகட்டங்களில் பல காரணங்களால் அடிப்படையில் வந்து தொடர்ந்து பாம்பிளாஸ்ட் நீதிமன்றம் அப்படின்னு சொல்கிறது வந்து கோவை குண்டுவெடிப்புக்காக மட்டுமே நடந்ததுனால அதுக்கான பிரத்யேகமாக அதில் இருக்கக்கூடிய 1000 சாட்சிகளுக்கு மேலே இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து அதில் கொடுத்த குற்றப்பத்திரிகையில் வந்து சில பேர் வந்து அந்த மதானி, அப்துல் நாசர் மதானின்னு சொல்லக்கூடிய அவர், அவங்க எல்லாமே எங்களுக்கு மலையாளம் மட்டும்தான் தெரியும், அதனால் குற்றப்பத்திரிகை கம்ப்ளீட்டாக எங்களுக்கு மலையாளத்தில் மொழிபெயர்த்து தரணும்னு சொல்லி அதுக்கு மேல்முறையீடு இந்த மாதிரி எல்லாம் போய் காலதாமதப்படுத்தினாங்க. இருந்தாலும் கூட தொடர்ந்து வழக்கு நடைபெற்றது. வழக்கு நடைபெற்று வந்த இதில் வந்து அப்புறம் செல்வம் என்ற நீதிபதியும் உயர்நீதிமன்ற நீதியரசராக பதவி உயர்வு பெற்று போனார். அதுக்கப்புறம் மற்றொரு நீதிபதி வந்தார். அவர் பாண்டிச்சேரியிலிருந்து இந்த வழக்கு நடத்துவதற்காக வந்து அவர் முழுமையாக அந்த வழக்கை நடத்தி முடித்து அக்டோபர் 27, 2007ஆம் ஆண்டு அந்த வழக்கில் தீர்ப்பு சொல்லப்பட்டது. வழக்கு 98ஆம் ஆண்டில் சில பேர் கைது செய்யப்பட்டாங்க பிப்ரவரி 14. வழக்கு தீர்ப்பு வந்து 2007. அதில் வந்து சில குற்றங்கள் வந்து கடுமையாக இருந்தது. அவங்க மேலே தனிப்பட்ட ரீதியில் ஒவ்வொரு குற்றவாளிகள் மேலே பதிவு செய்யப்பட்ட குற்றத்தை பொறுத்து சில பேர் வந்து தண்டனை, அதில் 56 பேர் மேலே தண்டனை உறுதி செய்யப்பட்டு அதில் 17 பேருக்கு ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டது. மீதி இருக்கக்கூடிய அந்த குற்றவாளிகள் மேலேயும் கூட ஏற்கனவே ஹிந்து அமைப்பினரை சேர்ந்தவர்களை கொலை செய்த வழக்கில் ஆயுள் தண்டனை அது மாதிரி பெற்றதுனால அதில் மற்றவங்கெல்லாம் யாருமே பல பேர் குறிப்பிட்ட ஒரு சிலரை தவிர எல்லாருமே சிறையில் தான் இருக்காங்க. தொடர்ந்து 2007க்கு அப்புறம் மேல்முறையீடு செய்யப்பட்டு அந்த வழக்கும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தள்ளுபடி செய்யப்பட்டு அந்த கீழமை நீதிமன்றத்தில் அமர்வு நீதிமன்றத்தில் கொடுத்த வழக்கு தீர்ப்பானது உறுதி செய்யப்பட்டது. இப்போ அது உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்து அதுவும் அந்த அங்கேயும் அதே வந்து நம்ம ஹிந்து அமைப்புகள் சார்பாக அங்கே போய் அந்த வழக்கில் நடைபெற்ற சம்பவங்களை குறித்து நம்ம அசிஸ்டிங் ப்ராசிக்யூஷன் என்று சொல்லக்கூடிய அரசுக்கு உதவக்கூடிய அளவில் போய் என்ன நடந்தது நிகழ்வுகளை சொல்லி அங்கேயும் உச்சநீதிமன்றத்திலையும் மேல்முறையீடு தள்ளுபடி செய்யப்பட்டு இப்போ வழக்கில் குற்றவாளிகள் பல பேர் உள்ளே இருக்காங்க. அதில் குறிப்பிட்டு பாட்ஷா அல்லுமாவை சேர்ந்த அவர் வந்து மரணம் அடைஞ்சிட்டார். உள்ளே இருக்கும்போதே அந்த வழக்கு நடைபெற்றிருந்த காலகட்டத்திலேயே 2-3 குற்றவாளிகள் வந்து நோய்கள் காரணமாக இறந்துட்டாங்க. ஒருத்தர் வந்து தற்கொலை பண்ணிட்டார் அந்த வழக்கு நடைபெற்றக்கூடிய காலகட்டத்தில். அதுக்கப்புறம் இப்போ வழக்கில் இருக்கிறவங்க உள்ளே இருக்காங்க. இப்போ சமீப காலத்தில் அந்த வழக்கில் வந்து ஏற்கனவே ஒரு தலைவர்களுடைய பிறந்த நாள், சுதந்திரம் இது மாதிரி அடைந்த 75வது பொன்விழா இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய இதில் வந்து தண்டனை சில பெற்ற கைதிகளுக்கு தண்டனை குறைப்பு அப்படிங்கிற ஒரு முறை வந்து இருக்குது. அதன் அடிப்படையில் எங்களுக்கு அந்த உடைய அந்த பெனிஃபிட் பரிகாரம் எங்களுக்கு வேணும்னு சொல்லி அந்த குண்டுவெடிப்பு குற்றவாளிகள் சில பேர், அப்புறம் இந்து அமைப்பை சேர்ந்த வழக்கில் ஆயுள் தண்டனை பெற்றவங்க வந்து போய் இது பண்ணாங்க. ஆனால் குறிப்பாக மத மோதல்கள், குண்டுவெடிப்பு, வெடிகுண்டு பயன்படுத்துகிற எக்ஸ்ப்ளோசிவ் ஆக்டு இது சம்பந்தமாக சம்பந்தப்பட்டவர்களுக்கு வந்து இது மாதிரி தண்டனை குறைப்பு அப்படிங்கிறது வந்து கிடைக்காதுங்கிற மாதிரி ஒரு நடைமுறை வந்து சட்டத்திலே இருக்குது. அதனால் அந்த ரெமிஷன் என்று சொல்லுவார்கள். அந்த தண்டனை குறைப்பை பொறுத்தளவு அவங்களுக்கு வந்து விதிவிலக்கு இருக்குது. அதில் வந்து குறிப்பாக கற்பழிப்பு, பொருளாதார சம்பந்தமான குற்றங்களில் ஈடுபட்டவங்க, அது மாதிரி வெடிகுண்டு இதை மாதிரி பயன்படுத்தவங்க, மத மோதல்களை உருவாக்கியவர்கள் அவங்களுக்கு இருக்கிறனால அந்த தண்டனை குறைப்பு அவங்களுக்கு அட்ராக்ட் ஆகாது அப்படின்னு சொல்லி இருக்குது. ஆனால் குறிப்பாக தமிழக அரசு, இப்போ இருக்கிற அரசும் சரி, முன்னாடி இருந்த அரசும் வந்து அவங்களுக்கு வந்து தண்டனை குறைப்பு கொடுப்பதற்காக சட்டமன்றத்திலேயே ஒரு தீர்மானம் போட்டு கவர்னருக்கு அனுப்புனாங்க. ஆனால் கவர்னர் வந்து அதை பரிசீலனைக்கு எடுத்துக்கல. அதனால் அவங்க வந்து சிறையில் இப்போ இருக்காங்க. சிறையில் இருக்கும்போது இந்த விசாரணை நடக்கும்போது நிறைய அவங்க வந்து இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் வழக்கு மன்றத்தில் இருக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய வழக்கில் அரசுக்காக ஆதரவாக இந்த குண்டுவெடிப்பு காவல்துறைக்காக ஆதரவாக வழக்காடிகளாக வழக்கு நடத்தக்கூடிய வழக்கறிஞர்கள் மற்றும் நீதிமன்றத்தில் வந்து அவங்கள இருக்கக்கூடிய நீதிபதிகள், இவங்களை பொறுத்தளவு அவங்களுக்கான அவங்க பின்புலம் என்ன, அவங்க குடும்பத்தோட சூழ்நிலை என்ன, அவங்க குழந்தைகள் எங்கே படிக்கிறாங்க, அந்த மாதிரிலாம் பார்த்துட்டு அவங்களை வந்து அச்சமூட்டும் வகையிலே அவங்க வந்து சவால் விடுத்த தருணங்களும் அந்த வழக்கில் பல நேரங்களில் நடந்திருக்கிறது. அது சம்மந்தமாக பல செய்திகளும் வந்து பத்திரிகையில் அவங்க காவல்துறையில் இதை சம்மந்தமாக அதுக்கான நடவடிக்கையும் எடுத்திருக்காங்க. அந்த மாதிரி மிரட்டல் விடுத்த குற்றவாளிகள் மீது சில நடவடிக்கைகள் எடுத்து அந்த வழக்குகள்லாம் ஏற்கனவே வந்து ஒரு வழக்கில் வந்து அதிகபட்ச தண்டனை பெற்றனால அந்த தண்டனையோடு சேர்ந்து அனுபவிக்கணுங்கிற மாதிரி சில வழக்கு நடைபெற்று அந்த குற்றச்சாட்டு நிரூபணமாகி அது கூட சேர்ந்து வழக்குகளை இந்த மாதிரி தண்டனையை அனுபவித்து வர்றாங்க. இப்போ அதனால் ஆயுள் தண்டனை அப்படிங்கிறது வந்து ஆயுள் முடியும் வரைக்கான இதுங்கிற மாதிரி அந்த இதில் குற்றவாளிகள் மேலே வழங்கப்பட்ட தீர்ப்புகள் இருக்கிறனால எல்லாருமே ஆயுள் தண்டனை பெற்றவர்கள் காலமானவங்க அதில் வந்து தண்டனை சிறைவாசிகள் இறந்தவர்களை தவிர மற்றவங்க எல்லாமே இன்றைக்கும் சிறையில் தான் இருக்காங்க.
இப்போது சார், இதில் இந்த குற்றவாளிகளாக கோர்ட்டை வந்து கன்விக்ட் பண்ணக்கூடிய யாருக்குமே லைஃப் சென்டென்ஸ் வரைக்கும் தான் அது போச்சு. இது டெத் சென்டென்ஸோ இல்லை தீவிரவாத தடுப்பு பிரிவுக்கு கீழேயோ இந்த மாதிரியான சட்டப்பிரிவுகளில் இவங்க மேலே நடவடிக்கை ஏன் பெரிய லெவலில் எடுக்க முடியாமல் போயிருந்தது அந்த டைமில்?
இந்த வழக்கை பொறுத்தளவு அது மாதிரி வந்து கேபிட்டல் பனிஷ்மெண்ட் அப்படின்னு சொல்கிறது வந்து தூக்கு தண்டனை அதிகமான எண்ணிக்கையில் மரணங்களை விளைவித்ததற்காக இருக்கலாம். ஆனால் இதில் வந்து என்னன்னா அந்த மாதிரி இதற்கான குற்றத்தை நிரூபிக்கக்கூடிய வகையில் அரசு தரப்புலேருந்து பல வாதங்களோ அந்த மாதிரி எதுவும் முன்வைக்காததும் அது ஒரு காரணம். அதுக்கு வந்து இங்கே இது மாதிரி பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பிலிருந்து வழக்கறிஞர்கள் அந்த காலகட்டத்தில் யாராச்சும் ஆஜராக இந்த மாதிரி அதோட குற்றத்தின் தன்மை கடுமையாக இருக்கிறது, அதனால் பாதிக்கப்பட்டவர்களோட எண்ணிக்கை, உயிரிழந்தவர்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்குது, அது மாதிரி இது தேசத்துக்கு அச்சுறுத்தலாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் அந்த வழக்கில் வந்து குறிப்பாக இது அரசுக்கு எதிரான ஒரு சதி அப்படிங்கிற விஷயம் வந்து அதில் குறிப்பிடலை. அது ஒரு காரணமாக இருக்கலாம்.
நீதிபதி வந்து அவருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சாட்சியங்களை பரிசீலனை பண்ணி தான் அந்த கேபிட்டல் பனிஷ்மெண்ட்னா அதிகபட்ச தண்டனை கொடுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத பற்றி முடிவு பண்ணுவாங்க. குறிப்பாக இந்த குண்டுவெடிப்பு வழக்கில் சம்மந்தப்பட்ட மும்பை இந்த மாதிரி சில நகரங்களில் சம்மந்தப்பட்டது, பாராளுமன்ற தாக்குதலில் சம்மந்தப்பட்ட சில குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த வழக்கை பொறுத்தளவு அந்த மாதிரி அந்த வழக்கை கொண்டு சென்ற திசையில் வந்து ஏதாவது சுணக்கங்கள் இருந்திருக்கலாம். அதனால் அவங்களுக்கு வந்து அதிகபட்ச தண்டனையாக மரண தண்டனை வந்து யாருக்குமே கொடுக்கல. சிறுபான்மை அப்படிங்கிற அடிப்படையில் அது அவங்களோட ஓட்டு வங்கிக்காக அதை வந்து பல இங்கே இருக்கக்கூடிய திராவிட அரசாங்கங்களை வந்து செய்ய தவறிவிட்டது. குறிப்பாக இந்த ஜமேசா முபின் இந்த மாதிரி பிரச்சனைங்கிறது வந்து அதுக்கு பின்னிட்டும் கூட சிறையில் இருக்கும்போது இந்த குண்டுவெடிப்பு சம்பந்தப்பட்ட கைதிகள் வந்து வெளியே உள்ளிருந்து நிறைய வெளியில் நிறைய பிரச்சனைகள் பண்ணாங்க. அவங்க குறிப்பாக அது சம்பந்தமாக அந்த காலகட்டத்தில் ஏதோ ஒரு காரணத்தினால காவல்துறையை வந்து சில கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இந்த ஜமேசா முபின் அப்படின்னு அவர் சொல்கிற அந்த வழக்கை கோட்டை ஈஸ்வரன் கோவில் முன்னாலே இது மாதிரி குண்டுவெடிப்பு நடந்த கார் குண்டுவெடிப்பு நிகழ்ச்சி பொறுத்தளவு அதில் வந்து உள்ளிருக்கக்கூடிய இஸ்லாமிய அடிப்படை வாதத்தை சேர்ந்த சில பேர் உள்ள அதில் இருக்காங்க. அதுக்கு அப்பாற்பட்டு அதில் வந்து நீங்கள் எப்படி வந்து அல்லுமா அமைப்பிற்கு கோவை குண்டுவெடிப்பு நிகழ்த்தும் போது அவங்களுக்கு மட்டுமே இதில் தொடர்பு இல்லை. குறிப்பாக அப்துல் நாசர் மதானி வந்து கேரளாவை சேர்ந்தவர். அவர் வந்து எப்படி அதில் வந்து இனி ஒருத்தர் அந்த வெடிபொருட்களை சப்ளை பண்ண ஒருத்தர் ராஜா அப்படின்னு சொல்ற பெயர் வந்து ராஜா, ஆனால் அவர் வந்து இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றுவர். அது மாதிரி கர்நாடகாவை சேர்ந்தவர், அவர் மைசூரை சேர்ந்தவர். அங்கிருந்தால் வந்து கோவைக்கு இந்த மாதிரி குண்டு வெடிப்புக்கான ஜெலாட்டின் குச்சிகள் எல்லாமே வந்து சத்தியமங்கலம் வழியாக கொண்டு வரப்பட்டதாக சொல்லப்படுது. அது மாதிரி இதில் வந்து நான் இந்த வழக்கு அப்படிங்கும்போது இதில் நேரடியாக கோயம்புத்தூர்காரங்க இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்பை சேர்ந்தவர்கள் தான் ஈடுபட்டாங்கங்கிறத விட இது ஒரு பெரிய சதித்திட்டம் வந்து பல மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் வெளியிருந்தும் கூட இது பண்ணலாம். அதை ஆழமாக புலன் விசாரணை செய்யாதனால அந்த காலகட்டத்தில் கிடைச்ச ஆவணங்களை பொறுத்து ஆதாரங்களை பொறுத்து அந்த தானே இது பண்ணியிருக்காங்க. இப்போ குறிப்பாக ஜமேசா முபின் வந்து இப்போ டிசம்பர் கிறிஸ்மஸ் குண்டுவெடிப்பு அதில் சம்பந்தப்பட்ட இலங்கையில் நடந்த கிறிஸ்மஸ் குண்டுவெடிப்பு சம்பந்தப்பட்ட ஒரு Easter bomb blast, correct, April அந்த மாதிரி காலகட்டத்தில் அதோட சம்மந்தப்பட்டவங்களோட அவருக்கு இருக்குது.
Easter bomb blast.
அதே மாதிரி அவர் வந்து இதில் கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு சிறையில் இருக்கக்கூடிய ஏற்கனவே என்ஐஏனால் கைது செய்யப்பட்ட இந்த மாதிரி சதிச்செயல்களில் வந்து இந்து சமுதாயத்துக்கு எதிராக ஒரு பெரிய பயங்கரங்களை விளைவுகளை ஏற்படுத்தணும்னு நோக்கத்தோடு செயல்பட்ட ஒரு நபர் கூட அவருக்கு தொடர்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, இன்றைக்கி ஜமேசா முபினை வந்து அது அவரோட தொடர்பு இருந்தவங்க அது மாதிரி பல மாநிலங்கள் பல ஊர்களை சேர்ந்த மேலப்பாளையம், மதுரை, அந்த மாதிரி பல ஊர்களிலேருந்து இது பண்ணிக்கிறாங்க. இதுக்கு காரணம் என்னென்னா, அதை எடுத்து செயல்படுத்தக்கூடிய புலனாய்வு அமைப்போட திறன் தான் அதை நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். அதனால் வந்து அதுதான் இப்போ சரியான திசையில் போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லை, அதுதான் நான் அடுத்து கேட்க வந்த கேள்வியாக கூட இருந்தது. இப்போ கோயம்புத்தூரை மையப்படுத்தி இங்கே ஒரு NIA காவல் நிலையம்க்கான தேவை இருக்கா?
கோயம்புத்தூரில் ஏற்கனவே வந்து பல இடங்களில் வந்து குறிப்பாக கரும்பு கடை, குனியமுத்தூர் அந்த மாதிரி பகுதியில் வந்து வசந்தம் நகர் இந்த மாதிரி இடத்துல எல்லாமே பல இடங்களில் நடந்த சம்பவங்களுக்கு தொடர்புடையவங்க, அதே மாதிரி பல இடங்களுக்கு ISIS அமைப்போட தொடர்பு இருக்கிறவங்க, அந்த மாதிரி இருக்கிற பல தடவை இந்த தேசிய புலனாய்வு அமைப்பு இவங்க சம்பந்தமாக ரெய்டு வந்தப்போ அதுக்கு இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் மாநகராட்சியில் இருக்கக்கூடிய ஒரு கவுன்சிலரோட மனைவி வந்து அதில் அவங்கள வந்து அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்துருக்காருங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்துச்சு. அதே மாதிரி வந்து NIA வரும்போதெல்லாமே அவங்களுக்கு வந்து பாதுகாப்பாக இங்கே இருக்கக்கூடிய சாதாரண மக்கள் அரண் போல, சாதாரண மக்கள்னு சொல்ல முடியாது, அடிப்படைவாத அமைப்பை சேர்ந்த மக்கள் அரண் போல் அவங்கள பாதுகாக்கிறது, அவங்களுக்கு NIAக்கு இடையூறு ஏற்படுத்துறது, அந்த மாதிரி சூழ்நிலை இருந்தனால அதுக்கு அப்பாற்பட்டு இங்கே இருக்கக்கூடிய கோவையில் இருக்கக்கூடிய காவல்துறையோட ஒத்துழைப்பு இந்த மாதிரி பல விஷயங்களை கருத்தில் கொண்டு இப்போ அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, வரும்போதே மத்திய பாதுகாப்பு படை இந்த மாதிரி உதவியோடு வந்துட்டுருக்காங்க. அதனால் இப்போ கடந்த முறை வந்து கோயம்புத்தூரில் NIA வந்தப்போ இங்கே லோக்கல் இருக்கக்கூடிய உள்ளூர் காவல்துறைக்கு தகவலே தெரிவிக்காமல் மத்திய பாதுகாப்பு கடை அவங்களோட வந்து தான் பண்ணியிருக்காங்க. இப்போ சமீபத்தில் அதுக்கான NIAவோட தேசிய புலனாய்வு அமைப்போட ஒரு காவல் நிலையம் வந்து கோயம்புத்தூரில் இருக்கணும், அது சம்மந்தமான நீதிமன்றமும் ஏற்படுத்தணுங்கிற மாதிரி ஒரு கோரிக்கை வந்து பல பேர் முன் வச்சுருக்காங்க. அதனால் அந்த NIA புலனாய்வு அமைப்பு, ஏன்னா கோயம்புத்தூர் இன்றைய தினத்தில் பார்க்கும்போது ஒரு வளர்ந்து வரக்கூடிய மிகப்பெரிய நகரங்களில் ஒன்றா இருக்குது. ஏற்கனவே கோயம்புத்தூரை மையமாக வச்சு பல இதில் குறிப்பாக குண்டுவெடிப்பு, இந்துக்கள் மீதான தாக்குதல்கள் அந்த மாதிரி நிறைய நடந்ததுனால அப்புறம் இங்கிருந்து கான்ஸ்பிரசின்னு சொல்லக்கூடிய இங்கிருந்து திட்டம் போட்டு பல இடங்களில் வந்து அது செயல்படுத்தினதுக்கான சூழ்நிலையெல்லாம் இருக்கறனால இங்கே தேசிய புலனாய்வு அமைப்போட ஒரு முகம், தேசிய புலனாய்வு முகமையோட அலுவலகம் கோயம்புத்தூர் இருக்க வேண்டியது கட்டாயமாக இருக்குது.